கும்பராசியில் பிறந்த அனைவருக்கும் வணக்கம். மே மாதம் பதினாலாம் தேதி குரு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். உங்களுடைய ராசிக்கு குடும்பஸ்தானத்திற்கும் லாபஸ்தானத்துக்கும் அதிபதியான குரு உங்கள் ராசிக்கு திரிகோணமான ஐந்தாம் பாவத்திலிருந்து ஒம்பது பதினொன்று உங்களுடைய ராசி, அதாவது உங்களை மூன்று பாவங்களை பார்க்க போகிறார். இது வரைக்கும் இருந்த கஷ்டம் பூரா உங்களுக்கு விலகப் போகுதுங்க. சனி உங்கள் ஜென்மத்தை விட்டு போயிட்டார். உங்கள் ஜென்மத்தை விட்டு பாதசனியாக அவர் வந்து ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டார். குரு அஞ்சாம் இடத்துல, திரிகோணஸ்தானமான அஞ்சாம் இடத்துல ஒரு உச்ச வீட்டுக்கு அருகில் இருந்து ரொம்ப வலுவான பார்வை, எல்லா வகையிலையும் நன்மை செய்யக்கூடிய அமைப்பு. என்ன நன்மையை செய்யும்? இது வரைக்கும் பாக்கியம் கெட்டு போச்சு. அதாவது உங்களுக்கு கிடைக்கிறது எதுவுமே கிடைக்காத நிலை. குரு இப்போ தான் உங்களை பார்க்குறார். ஒரு பத்து வருஷம் ஆச்சு உங்கள் ராசியை பார்த்து, பத்து வருஷம் ஆச்சு. இப்போ தான் வந்து உங்கள் ராசியை பார்க்குறார். அப்படிங்கிற பத்து வருஷமாக குரு பார்வை உங்களுக்கு இல்லவே இல்லை. குரு நின்னார், அவ்வளோதான். ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னே குரு நின்னார். ஆனால் பார்வை வந்து பத்து வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் வருது உங்களுக்கு. துலாத்திலிருந்து பார்த்ததோடு சரி, துலாத்திலிருந்து அஞ்சாம் பார்வையாக பார்த்ததோட குரு பார்வை முடிஞ்சது. இப்போ தான் ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்குறார். என்ன இழந்த பாக்கியங்கள், அதாவது ஒன்பதாம் இடத்தை ஐந்தாம் பார்வையாக குரு பார்ப்பார். குடும்பாதிபதி பதினோராம் அதிபதி, இது ரெண்டுக்கும் உங்கள் ராசிக்கு ரெண்டுக்கும் அதிபதியான குரு கேந்திரத்தில் இருக்கிறார். கேந்திரத்தில் இருப்பது தவறு என்றாலும், அதாவது குடும்பஸ்தானத்துக்கு கேந்திரத்தில் இருக்கிறார். அப்படிங்கிற நிலையில் ரெண்டு பதினொன்றுக்கு கேந்திரத்திலிருந்து பதினோராம் இடத்தை அவரே பார்ப்பார். அப்படிங்கிற நிலையில் அஞ்சாம் பார்வையை எட்டாம் ஒன்பதாம் பாவத்தை பார்க்கறதுனால தந்தையால், அதாவது அப்பாவால் உங்களுக்கு ஏற்பட்ட மன கஷ்டம், எந்த மரியாதையும் உங்களுக்கு இது வரைக்கும் இல்லை, உங்கள் பேச்சை யாரும் கேட்குறதும் இல்லை அப்படிங்கிற நிலை தான் இத்தனை வருஷமாக உங்களுக்கு ஓ கும்பராசிக்காரர்களுக்கு ஓடிக்கிட்டு இருந்தது. இப்போது அப்பாவால் கிடைக்கக்கூடிய அனைத்து பாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். தந்தையால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கிடைக்கும். தந்தைனா தந்தை வழி சம்பந்தப்பட்ட எல்லாம். அதே போல் எல்லா எல்லா வகையிலையுமே இழந்த பாக்கியங்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கொடுத்து உங்களை ஒரு மனுஷனாக்கும். கும்பராசிக்காரங்க எல்லாமே அதாவது பொழுது விடிஞ்சிருச்சுன்னு பௌர்ணமி நிலவு மாதிரி உங்கள் வாழ்க்கை இனிமேல் பிரகாசமாக இருக்கும். குரு உங்களுக்கு கொடுப்பார். இழந்த பாக்கியத்தை பூரா கொடுத்துருவார். அதே மாதிரி உங்களுடைய மூத்த சகோதரன், அக்கா, அண்ணன், லாபம் சம்பந்தப்பட்ட வகை இதிலெல்லாம் உங்களுக்கு வந்து உறவுகளை உங்களை வெறுத்த அவர்கள் எல்லாமே வந்து உங்களை மையப்படுத்தி எல்லாமே செய்யக்கூடிய ஒரு நிலையை வந்து இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கொடுக்கும். காரணம் என்னென்னா, இது வரைக்கும் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு குருவும் பத்து வருஷமாக பார்க்கல, ஏழரை சனியினுடைய அமைப்பு ஆறு ஏழு வருஷமாக நொந்து வெந்து கஷ்டப்பட்டு தெருவுக்கெல்லாம் வந்துட்டேன்னு நிறைய கமெண்ட்ஸ் கூட வந்துருந்து.
ஒரு வீட்டில் ஒருத்தருக்கு சனி நடந்தால் பரவாயில்ல, மூணு பேர்த்துக்கு நடந்த குடும்பம்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரிலாம் ரொம்ப துக் துக்கம், வேதனை, ஏகப்ப ஒரு மரியாதை இல்லாத தன்மை, மதிக்காத தன்மை, அந்த மாதிரி நிறைய இருக்கிற கும்பராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இது ஒரு ஒரு நல்ல குரு பெயர்ச்சி. உங்களுக்கு எதுலேயும் லாபம். அக்கா தங்க உறவு வந்து கெட் அதாவது இது வரைக்கும் உங்களை மதிக்காத, உங்கள் பேச்சை கேட்காத, இவெல்லாம் ஒரு மனுஷனா அப்படிங்கிற நிலையெல்லாம் மாற்றக்கூடிய அமைப்பு இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். எல்லா வகையிலையும் உங்களுக்கு ஒரு நல்ல நிலையை உருவாக்கக்கூடிய அமைப்பை உங்களுக்கு கொடுக்கும். ராசியை குருபாக்கு ஒன்பதாம் பார்வையாக ராசியை குருபாக்குற நிலையில் யார் யார் உங்களை வேண்டான்னு நினச்சாங்களோ, எது எது உங்களுக்கு கிடைக்காத போச்சோ, எதை எதை நீங்கள் இழந்தீங்களோ அத்தனையும் உங்களுக்கு உங்களை மையமாக வச்சு நடக்கும். உங்களுக்கு அந்த இழந்த மரியாதை, இழந்த பொருளாதாரம், இழந்த உறவுகள், இது எல்லாமே உங்களுக்கு இப்போ கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த குருவினுடைய பார்வை உங்களுக்கு கொடுக்கும். அதான் ஒரு இயற்கை சுபகிரகம், இயற்கை சுபகிரகம் ரெண்டு பதினொன்று கூடியவர் திரிகோணத்தில் நிற்பது அற்புதமான ஒரு நல்ல பயிற்சி. குரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு, ஒரு நீண்ட வருடங்களுக்கு பிறகு கும்பத்துக்கு இந்த குரு பெயர்ச்சி இழந்ததை மீட்டு தன்னம்பிக்கை எல்லாமே கொடுக்கக்கூடிய அமைப்பை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வரக்கூடிய அமைப்பை இந்த குரு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்தோம். சரி, ராசியில் ராசியை விட்டு சனி போச்சு, இப்போ ராகு வருது, ஒரு இருள் கிரகம் அப்படிங்கிற ஒரு கலக்கம் உங்களுக்கு இருக்கும். அதான் உங்கள் ராசியை குரு பார்க்குதே. ராகு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ஆண்டுகள் உங்கள் ராசியில் ட்ராவல் பண்ணும். அப்படிங்கிற நிலையில் ஒரு உச்ச வீட்டுக்கு அருகில் இருக்கிற குரு பார்வை சிறப்பு பார்வையாக தானே பார்க்குது. பார்க்கும் பொழுது ராகு வந்து அந்த இடத்துல சுபர் சுபராகத்தான் அங்கே இருக்க முடியும். ராகுவால் பெரிய கெடுதல்கள் உங்களுக்கு இருக்க இருக்க முடியாது. காரணம், குருவினுடைய பார்வை உங்களுக்கு அந்த நிலையெல்லாம் மாற்றம். உங்களுடைய உடல்நிலை, உங்களுடைய எண்ணம், உங்களுடைய மனது, இது வரைக்கும் இருந்த அத்தனை பிரச்சனையும் முடிவுக்கு வரக்கூடிய ஒரு நிலையை வந்து அந்த குரு பெயர்ச்சி உருவாக்கும். குருவினுடைய அந்த சரம், ஸ்திரம், உபயம் என்று சொல்லக்கூடிய மூன்று ராசிகளை ஒரே நேரத்தில் பார்க்கக்கூடிய அமைப்பு வந்து குருவுக்கு மட்டும்தான். அவரும் உங்களுக்கு குடும்பஸ்தானத்துக்கும் லாபஸ்தானத்துக்கும் அதிபதி. அவர் திரிகோணத்திலிருந்து பார்க்குறார், உச்ச வீட்டுக்கு அருகில் இருக்கிறார். அப்படிங்கிற நிலையில் வலுத்த பார்வை வலுத்த பார்வை உங்களுக்கு இருக்கும். ஏழரை சனியிலே பாதசனியாக மாறிவிட்ட நிலையிலும் உங்களுக்கு பெரிய கெடுதல்கள்லாம் நடக்காது. எதையும் வந்து வேலையாகட்டும், தொழிலாகட்டும், பொருளாதாரமாகட்டும், இழந்த உறவுகளாகட்டும், நீங்கள் என்னென்ன நினச்சது பூரா நினச்சி நடக்காத போச்சோ அனைத்தும் இந்த குருவினுடைய ஒன்பதாம் பார்வை காரணமாக உங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் மாறி உங்களை மையமாக வைத்து எதையும் செய்யக்கூடிய அந்த உறவுகள்லாம் திரும்ப உங்ககிட்ட வந்து சேரும். எல்லா நிலையும் மாறும். எட் ஏழு எட்டு வருஷமாக பெரிய சிக்கலில், பெரிய பிரச்சனையில் எவ்வளோ வேதனை வேதனை துக்கம் அத்தனையும் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு தீர்த்து விட்டுரும். எத்தனை நாளைக்கு தான் இப்படியே நான் இருப்பேன் நினச்ச கும்பராசிக்காரர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. எத்தனை எத்தனை வருஷமாடா நமக்கு மட்டும் இப்படி நடக்கும், எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ இழந்திருக்கிறோம், எவ்வளோ நம்மளை கேவலமாக பேசினாங்க பேசினாங்கல்ல, பொருளாதார இழப்புகள் இருந்ததில்ல, கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்ததில்ல, பிள்ளைகள் வெறுத்தார்கள், தாய் தகப்பன் வெறுத்தார்கள், அக்கா தங்கச்சி வெறுத்தார்கள், கூட இருந்த நண்பர்கள் வெறுத்தார்கள். யாரும் என்னை புரிஞ்சுக்கலையே, உங்களை புரிந்து கொண்டவர்கள் உங்களை வந்து யாருமே புரிஞ்சுக்கல அப்படின்னு மனசு நினச்சதா இல்லையா? நினச்சி அந்த மனசு பட்ட பாடு கும்பராசிக்காரில் கும்பத்தில் பிற கும்பராசியில் பிறந்தவங்களுக்கெல்லாம் அனுபவிச்சிங்களா இல்லையா? அந்த நிலை பூரா இப்போ மாறப்போகுது. இந்த குரு பெயர்ச்சி உங்களைய அத்தனையும் மாற்ற போகுது. இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் தெளிவாக இருக்க போகிறீங்க. எதையும் வந்து அந்த அப்பா ஒரு வகையாக நமக்கு நல்ல நேரம் வந்ததுடா சாமி அப்படிங்கிற நினைப்பை வந்து அந்த குரு உருவாக்கும். குருவினுடைய பார்வை அருமையான குரு பயிற்சி உங்களுக்கு. உங்கள் ராசிநாதனுடைய பயிற்சி ஒரு நிலையில் ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுக்கு ஜென்ம சனியோ அஷ்டம சனியோ இல்லை, ஜென்மத்திலிருந்து கடந்து விட்டது. அடுத்து வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியினால் நீங்கள் பார்க்கும் பாவகங்கள், அதாவது ஒன்பதாம் பாவகம் பதினோராம் பாவகம், நீங்கள் ராசியை குரு பார்க்க இந்த மூன்று பாவகத்தின் வழியாக உங்களுக்கு நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இந்த குரு உருவாக்கும். எந்த வகையிலையும் உங்களை குரு விட்டு கொடுக்கார். நீங்கள் இழந்ததை மீட்பீர்கள். அந்த இதெல்லாம் இப்போ தான் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். குரு பெயர்ச்சியானோன்னு தான் ஒரு பெரிய இருட்டுக்குள்ளிருந்து நம்ம வெளியே வர்றோங்கிற அந்த உணர்வு இருக்கு பாருங்க. ஒரு கடும் இருட்டு,
Incoming voice call from S Mani T Storm on SIM S I M one.
ஒரு ஒரு கடும் இருட்டுக்குள்ளிருந்து நீங்கள் வெளியே வர்றீங்க. ஒரு சூரிய வெளிச்சத்தை அப்படி பளிச்சுன்னு பார்க்கும்போது என்ன ஒரு ம ஒரு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு மன உணர்வு உங்களுக்கு இந்த குரு பயிற்சியின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். எந்த வகையிலையும் நீங்கள் இழந்ததை மீட்கக்கூடிய அமைப்பு, நீங்கள் சொல்வதை கேட்கக்கூடிய அமைப்பு, நீங்கள் எதை தொட்டாலும் துலங்கக்கூடிய அமைப்பு இனிமேல் நடக்கும் காலமாக இந்த குரு பயிற்சியிலிருந்து உருவாகும். அதனால் அனைத்தும் கிடைத்து எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு குரு பயிற்சியாக கும்பராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி இருக்குது.